இலங்கையில் தங்கத்தின் விலை படிப்படியாக அதிகரித்து வந்திருந்ததை நாங்கள் பார்த்திருந்தோம். 3 லட்சம் ரூபாயை எட்டும் போதே பல பேர் ஆச்சரியப்பட்டிருந்தார்கள். ஒரு விதமான பதற்றம் எல்லோருக்கும் தொற்றியிருந்தது. 4 லட்சம் ரூபாயை தங்கம் எட்டி பிடிக்கும் என்று இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் எதிர்வு கூறப்பட்டிருந்தது. இன்று இலங்கையின் வரலாற்றில் முதல் தடவையாக தங்கத்தின் விலை 4 லட்சம் ரூபாயை தாண்டியிருக்கிறது. இன்று முற்பகல் வேளையில் வெளியிடப்பட்ட அறிவித்தலின் அடிப்படையில் 24 கேரட் தங்கத்தின் ஒரு பவுன் பெறுமதி 4,10,000 ரூபாய் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த வேளையில் ஒரு விதமான பதற்றம் எல்லா இடங்களிலும் தொற்றியிருந்தது. செட்டியார் தெருவில் அந்த நேரத்தில் ஆபரண தங்கம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 3,75,000 ரூபாய் என்று அறிவிக்கப்பட்டது. தங்கத்தின் பெறுமதி 24 கேரட் பெறுமதி 4 லட்சம் ரூபாய், 4,10,000 ரூபாய் என்று இருந்தாலும் ஆபரண தங்கமாக அதை வாங்கும் போது அதன் பெறுமதி உண்மையில் அதிகரித்திருக்கும் என்பது அனைவரும் எதிர்பார்த்த ஒன்று. இது தனியே பொதுமக்களுக்கு மட்டுமல்ல, தங்க நகை வியாபாரிகளுக்கும் பாதிப்பை கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. காரணம், பல பேர் தங்களது கொள்வனவுக்காக தங்கத்தை வாங்காமல் எதிர்கால சேமிப்புக்காக தங்கத்தை வாங்கி சேமித்து வைப்பார்களே தவிர நாளாந்த கொள்வனவு இடம்பெறாது. இதன் காரணமாக தாங்கள் வாங்கி வைத்திருக்கும் தங்கம் எந்த விதத்திலும் லாபம் தரப்போவதில்லை என்பதே செட்டியார் தெரு மற்றும் தங்க நகை வர்த்தகர்கள் பொதுவாக கருதுகின்ற ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. நேற்றைய நாளை விட இன்றைய நாளில் தங்கத்தின் பெறுமதி 15,000 ரூபாயால் அதிகரித்திருக்கிறது. இன்று வெள்ளிக்கிழமை வர்த்தகம் முடிவடையும் வேளையில் ஆபரண தங்கம், அதாவது 22 கேரட் தங்க பவுனின் பெறுமதி ஒரு பவுன் 3,79,800 ரூபாய் என்று அறிவிக்கப்படுகிறது. அதாவது நேற்றை விட இன்று அது 13,900 ரூபாயினால் அதிகரித்திருக்கிறது. இந்தியாவிலும் இந்த தங்க பவுன் பெறுமதி இன்றைய நாளில் அதிகரித்திருப்பதாக காணப்படுகிறது. உலகளாவிய ரீதியில் அண்மை காலத்தில் அமெரிக்கா கொண்டு வந்த தீர்வை மாற்றங்களும் இதற்கான முக்கியமான காரணம் என்று சொல்லி கருதப்படுகிறது. இதேவேளையில் இலங்கையை பொறுத்தவரையில் வர்த்தக ரீதியிலான அபிவிருத்தி அதிகரிப்பு ஆகியவற்றின் சுட்டியாக கருதப்படுகின்ற விடயங்களில் ஒன்று இந்த பங்குச்சந்தை. CSE என்று அழைக்கப்படுகின்ற கொலம்போ ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் கொழும்பு பங்குச் சந்தையில் இன்றைய நாளில் ஆல் ஷேர் பிரைஸ் இண்டெக்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற அனைத்து பங்குகளுக்கான விலை சுட்டன் இன்று சாதனை பதிவு ஒன்றை எட்டியிருக்கிறது. அண்மை காலமாக படிப்படியாக உயர்வை காட்டி வந்து ஒவ்வொரு நாளும் புதிய புதிய சாதனைகளை பதித்து வந்த இந்த ASPI சுட்டன் இன்றைய நாளில் மிக பெரும் அதிகரிப்பை காண்பித்து இன்றைய நாளில் நிறைவுக்கு வந்திருக்கிறது பங்குச்சந்தை முடிவு. இதுவரை காலமும் இல்லாத மிக பெரும் அதிகரிப்பான 217.65 வீத அதிகரிப்பை காண்பித்து இன்றைய நாளின் முடிவிலே இந்த ASPI 22,633.80 என்ற புள்ளிகளிலே முடிவடைந்திருக்கிறது. எனவே இது நிச்சயமாக இலங்கையின் பங்கு சந்தையை பொறுத்தவரையில் மிக பெரும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு மாற்றமாக கருதப்படுகிறது. தங்க விலையை பொறுத்தவரையில் இன்றைய நாளில் ஏற்படுத்தப்பட்ட இந்த 4 லட்சம் ரூபாயை தொட்டிருப்பதானது இனி சாமானிய மக்கள் தங்கத்தை தொடுவதென்பது உண்மையில் கொஞ்சம் கஷ்டமான ஒரு விடயமாக காண்பிக்கப் போவதாக இருந்தாலும் எப்படியும் தங்கத்தை வாங்கியே ஆக வேண்டும் என்பவர்கள் எந்த பாடுபட்டாவது வாங்குவார்கள் என்பது நாங்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு விடயம்.
தொடர்ந்து வரும் நாட்களில் இந்த தங்க விலை குறையும் என்று நாங்கள் பெரியதாக எதிர்வு கூற முடியாது. இதை பார்த்துக் கொண்டிருக்கும் நீங்கள் உங்கள் பகுதிகளில் இன்றைய நாளில் இடம்பெற்ற இந்த தங்க விலை மாற்றங்கள் எப்படி இருந்தன? அண்மை காலத்தில் நீங்கள் வாங்கிய ஆபரண தங்கம் எவ்வளவு ரூபாய்க்கு நீங்கள் வாங்கியிருந்தீர்கள்? இதுபோல இதற்கு முதல் பல ஆண்டுகளுக்கு முதல் தங்க கொள்வனவில் நீங்கள் ஈடுபட்டிருப்பவர்களாக இருப்பீர்கள். நீண்ட காலமாக மாறி மாறி அட்சய திருதிய தொடக்கம் முக்கியமான நிகழ்வுகளுக்கு தங்கம் வாங்கி சேமிப்பவராக இருந்தால் இந்த மாற்றம் குறித்து உங்களுடைய கருத்து என்ன? இனிவரும் நாட்களில் உங்கள் வீடுகளில் சில வீடுகளில் திருமணம் போன்ற விசேட நிகழ்வுகள் இடம்பெறும் போது தங்கம் வாங்க நீங்கள் எண்ணி இருப்பவராக இருந்தால் உங்களது இப்போதைய எண்ண கருத்துக்களில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள், இல்லாவிட்டால் தங்கத்துக்கு பதிலாக வேறு ஏதாவது பிரதியீடாக இனி வரும் காலத்தில் யாராவது பயன்படுத்தப் போகின்ற உலோகங்களாக இது இது இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தால் அதையும் கீழே காமெண்ட்ஸாக குறிப்பிடலாம். இதேவேளையில் இந்த தங்க விலை அதிகரிப்பு பற்றியும் இதை பற்றி நகை வர்த்தகர்கள் இப்போது சொல்கின்ற விடயம், நகை வாங்க போகின்றவர்கள், தங்கம் வாங்கி விற்பவர்கள் போன்றவர்கள் இப்பொழுது கருதி வருகின்ற விடயங்கள் தொடர்பாக இன்று இரவு என்னுடைய நேரலை செய்திகளில் புதிய விடயங்களை கொண்டு வருகிறேன். எனவே ARV Loshan நியூஸை இன்று இரவு எதிர்பார்த்திருங்கள்.